இப்ப நம்ம பார்க்க போறது இந்த ஆறாவது எபிசோட்ல பிலிப்பைன்ஸ்ல இருக்கிற பதான் அப்படிங்கிற போர்ட்டை பத்தி பார்க்க போறோம். இது வந்து பிலிப்பைன்ஸினுடைய வடக்கு பகுதியில இருக்குது. நீங்க கொஞ்சம் மேப்பை கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சீங்கன்னாக்க அந்த பிலிப்பைன்ஸினுடைய பதான் போர்ட்ல இருந்து அதுக்கும் மேல நார்த்ல பாத்தீங்கன்னா தைவான் இருக்கும். தைவானுக்கு கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம், அதாவது இடது பக்கம் சைனாவோட பார்டர் இருக்கும். அதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவுல ஒரு கடல் இருக்கு. இந்த பிலிப்பைன்ஸ்ல வந்து இந்த பதான் அப்படிங்கிற போர்ட்டை வந்து இந்தியாவுடைய மிக முக்கியமான கம்பெனியான அதானி என்டர்பிரைசஸ், அதனுடைய குழும கம்பெனியான Adani port and special economic ஜோன்ஸினுடைய MD Karan Adani அப்படிங்கிறவர் வந்து ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ் ஜூனியர் அப்படிங்கிற பிலிப்பைன்ஸ் பிரசிடென்ட்டை போய் பார்த்து சந்திச்சு பேச்சுவார்த்தைகள்லாம் நிறைய நடத்தி அக்ரிமெண்ட் முத கொண்டு சைன் பண்ணிட்டு வந்துட்டாரு. இந்த போர்ட்டை வந்து அதானி கிட்ட கொடுக்க போறாங்க. எதனால அப்படின்னா பல பேர் பிட் பண்ணும்போது யாரு குறைச்ச வேல்யூல பிட் பண்றாங்களோ அவங்களுக்கு ரெண்டாவது அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இன்டர்நேஷனல் போர்ட் ஆபரேஷன்ஸ் படி. அதானி ஆல்ரெடி வந்து ஆஸ்திரேலியால பசிபிக் ஓஷன்ல ஒரு போர்ட் ஆல்ரெடி எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல மெயினா வந்து கோல் மைன்ஸ்ல இருந்து வர கண்டெய்னர்லாம், ஐ மீன் ஷிப்பிங் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆல்ரெடி, அது இருக்காங்க. இதை தவிர அதானி இப்ப ஃபியூச்சர் பிளான்ல வந்து கென்யா, தன்சானியா அந்த மாதிரி கண்ட்ரிலையும் செய்ய போறாங்க. போர்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி டெவலப் பண்ணி அதை ஆபரேஷன்ஸுக்கு கொண்டு வர போறாங்க. அதெல்லாமே இருக்கு அவங்களுடைய ஃபியூச்சர் பிளான். ஸோ இந்த கரண் அதானியும் ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ் ஜூனியரும் மீட் பண்ணும்போது அந்த ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு முக்கியமா கவனிக்க வேண்டியது அப்படின்னா, எல்லா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்டுமே கவர்மெண்ட் எடுத்து செய்ய முடியாத ஒரு நிலை வரும். ஏன்னா பணம் அதிக அளவில் தேவைப்படும், மக்கள் நலத்திட்டங்களுக்கு தேவைப்படும் போது இது மாதிரி பிரைவேட் கம்பெனி பார்ட்னர்ஷிப்ல தான் செய்யணும். பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் PPP அப்படின்வாங்க ஜென்ரலா. அதன்படி 50-50%, அதானிக்கு 50% ஸ்டேக்கு, இதை பிலிப்பைன்ஸ் கவர்மெண்ட்டுக்கு ஒரு 50% ஸ்டேக்கு இதுல இருக்கு. இங்கேயும் வந்து நம்ம இந்தியா வந்து ஒன்ஸ் அகைன் சைனாவுக்கு தான் செக் வச்சிருக்காங்க. எதனால அப்படின்னா பிலிப்பைன்ஸுக்கும் சைனாவுக்கும் பயங்கர சண்டை. எதனால சண்டை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஸ்பாட்டி ஐலண்ட்ஸ்னு ஒரு 100 ஐலண்டு கூட்டம் ஒண்ணு இருக்கு சவுத் சைனா சீல. அந்த 100 ஐலண்டையுமே எங்களோடதுங்கிறாங்க சைனா. தைவான் எங்களோடது, இங்க வந்து அருணாச்சல் பிரதேசம் எங்களோடது, ஸ்பாட்டி ஐலண்ட்ஸ்ல 100 ஐலண்டு எங்களோடது, எல்லாம் ஆக மொத்தம் பேசாம உலகமே அவங்களுக்கு எழுதி கொடுத்துடலாமா அப்படின்னு தான் தோணுது இல்லையா? பார்ப்போம் எப்படி இருக்கா, எப்படி செக் வைக்கிறாங்கன்ற அதையும் பார்க்கலாம். இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த 100 ஐலண்டு எங்களோடதுங்கிறாங்க. பிலிப்பைன்ஸ் என்ன சொல்லுது, அப்ப 100 ஐலண்டு எங்களுக்கு வேணாம், ஆனா நார்த் ஈஸ்ட்ல இருக்கு இல்லையா, நார்த் ஈஸ்ட் அந்த ஏரியால இருக்கிற பல ஐலண்டுகள் எங்களோட இனங்கள்லாம் இருக்காங்க, தொன்று தொட்டு நாங்க இருக்கோம், அது வந்து பிலிப்பைன்ஸ் கலாச்சாரத்தோட சேர்ந்தது, அதனால அதெல்லாம் எங்களோடது அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, பிலிப்பைன்ஸ் வந்து ஒரு 40-50 வருஷமா ஒரு கப்பலை கொண்டு போய் அங்க நிறுத்திருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய கப்பல். அது என்ன ஆயிடுச்சுன்னா பாழடைஞ்சு இது துருப்பிடிச்சு எல்லாம் வீணா போச்சு. ஆனா சும்மா என்ன பண்றாங்க, அதுல ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆள் இருக்காங்க வச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப சர்விலன்ஸ் உழவு எல்லாம் பார்க்கணுமே, அங்க போர்க்கப்பல் போக முடியாது, ஏகப்பட்ட டிஸ்பியூட்ல இருக்குது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அதை கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்க. மக்கள் இருக்காங்க, பிலிப்பைன்ஸ் மக்கள் அங்க இருக்காங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா எசென்சியல்ஸ் கப்பல் மூலமா கொண்டு போய் போட் மூலமாவோ இது மூலமாவோ கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு வருவாங்க. அதுக்கு வந்து எப்ப பாரு சைனா தகராறு பண்ணும். இந்த போட் வந்ததுன்னா அதை இடம் மறிப்பாங்க, அதை விட மாட்டாங்க. இதுல எசென்சியல் இல்ல, இதுல வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் கொண்டு போறீங்க, நீங்க சைனாக்கு அகேன்ஸ்டா போர் தொடுக்கிறதுக்காக இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு அடாவடித்தனம் செஞ்சு செஞ்சு அது இது ஒரு நாளும் தீர்வே வந்ததே இல்லை, இன்னும் போயிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது இந்தியாவோட அதானி குழுமம் வந்து இந்த பத்தன் அந்த இடத்துல போர்ட்டை கட்ட போறாங்க. டெவலப் முதல்ல கட்டுறது, அப்புறம் ஆஸ் யூஷுவல் டெவலப் பண்றது, அதுக்கப்புறம் அதை எடுத்து ஆப்ரேட் பண்றது. நேச்சுரலி நீங்க பாத்தீங்கன்னாக்கா என்ன ஆகும்னாக்கா, போன வீடியோல நம்ம சொன்ன மாதிரி எப்படி சுமத்ராவோட நார்தன் டிப்பு மலாக்கா ஸ்ட்ரெயிட்டுக்கு நுழைவாயில இருக்கோ அதே மாதிரி இந்த பக்கம் பிலிப்பைன்ஸ்ல சைனாவுக்கு ரெண்டு பக்கமும் சுத்தி இருக்கிற மாதிரி ஒரு முத்துக்கு பதிலாக டைமண்ட் பதிக்க போறது. பிலிப்பைன்ஸ் ஒன்றும் பெரிய இந்த கண்ட்ரி கிடையாது, அதாவது மிக வளர்ச்சி அடைந்த நாடு, வளர்ந்துகிட்டு வர நாடு தான் அது. ஸோ இப்போ இந்தியாவினுடைய உதவி எதிர்பார்க்கும் போது அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் இந்த போர்ட் மட்டும் இல்லப்பா, ஏர்போர்ட் கட்டணும், பவர் டிரான்ஸ்மிஷன்ஸ்லாம் நீங்க தான் செய்யணும், அதுக்கப்புறம் பல விதமான வளர்ச்சி திட்டங்கள், டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்கறதுக்கு இந்தியாவுக்கு கொடுக்குறோம். இந்தியன் கம்பெனி not one எல்லாமே அதானிக்கு தான் அப்படி கிடையாது, பல இந்தியன் கம்பெனிஸ்க்கு கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸ், இந்த கான்ட்ராக்ட் வந்து அதானிக்கு கொடுக்கறதுக்காக வந்த நியூஸ் ஜஸ்ட் ஒரு 1-1.5 டேஸ்க்கு முன்னாடி தான் வந்தது. ஆனா இது வந்து ஒன்ஸ் அகைன் இந்த ஸ்பார்ட்டி ஐலாண்ட்ஸ் ஃபுல்லு எங்களோடதுன்னு கவர் பண்ணிட்டாக்க சைனா வந்து அந்த என்டையர் சவுத் ஈஸ்ட் சைனா சி ஃபுல்லும் ஆக்கிரமிச்சுட்டு அது தன் ஃபுல்லா தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டு எல்லாம் நான் வச்சதுதான் சட்டம், நான் சொல்றபடி தான் நீங்க போக முடியும் வர முடியுங்கிற மாதிரி செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல எல்லா நாடுகளுமே தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பார்ட்டி ஐலாண்ட்ஸுக்கு வந்து வியட்நாம் அப்புறம் மலேசியா அவங்கெல்லாம் கூட கொஞ்சம் எங்களுக்கும் அதுல உரிமை இருக்கு, சில ஐலாண்ட்ஸ்ல எங்க ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, அது கல்ச்சரலி எங்களை சார்ந்தது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். ஸோ பல வளர்ச்சி திட்டங்களுக்கு மார்க்கோஸ் ஒத்துக்கிட்டு இருக்காரு. இந்தியாவோட பல MOU புரிந்து உணர்வது ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருக்காங்க. இது டெவலப் ஆக ஆக அடுத்த எவ்வளவு தூரம் எந்தெந்த அளவுக்கு டெவலப் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃபர்தர் இன்ஃபர்மேஷனை நாங்கள் ஷேர் பண்றோம். உங்க கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.